அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் Durgadevi upasakar G.Krishnarao. இன்று உங்களுக்கு ஒரு பதிவு போடப்போகிறேன். என்ன பதிவு? அடித்து தூள் கிளப்பும் ஐந்து ராசிகள். அடே அப்பா, ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், வருகிறது உங்களுக்கு ஒரு பெரிய யோகம். கரை புரண்டு ஓடும். ஆம், பணத்தில் புரளப் போகிறீர்கள். நிச்சயம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆம், எந்தெந்த ராசி? ஐந்து ராசி. எந்த ராசி என்று பார்த்தால், ஒன்று ரிஷபம், இரண்டு கடகம், மூன்று சிம்மம், நான்கு விருச்சிகம், ஐந்து கும்பம். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் நீங்கள் அமக்கலமாக இருப்பீர்கள். எப்பொழுது ஆரம்பம் என்று பார்த்தால், இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, அதாவது கும்பத்தில் இருக்கும் செவ்வாய் மீனத்திற்கு செல்கிறது. ஆம், விபரீதமாக உடனடியாக ஓவர் நைட்டில் ஒரு செகண்டில் கொடுப்பது செவ்வாய். எதையும் செவ்வாய் உடனே, ஆம், யோசனையே இல்லை, உடனே கொடுத்துவிடும். யாரோடு சேர்கிறது? அங்கே இருக்கும் ராகுவோடு சேர்கிறது. ராகு யார்? பயங்கரமானவன், வாரி வாரி கொடுப்பான். ஆம், அவனைப் போல கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. காரணம், அந்த அளவிற்கு அவன் சக்தி வாய்ந்தவன். சரி, இந்த இரண்டும் குரு இல்லத்தில் இருந்து கொண்டு குரு செய்ய வேண்டிய வேலையை இந்த இரண்டும் செய்ய போகிறது. ஆம், யாருக்கு? ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு பதினொன்றிலே, அதாவது லாபஸ்தானம் என்று கூறுவோம். உங்கள் ராசிக்கு பதினொன்றில் செவ்வாயும் ராகுவும், மற்ற கிரகங்கள் இருக்கிறது, புதனும் இருக்கிறது, சுக்கிரனும் உச்சம் பெற்று இருக்கிறது. இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்கள் பெருத்த யோகத்தை செய்யும் அந்த வீட்டில். ஆம், அதாவது குரு இல்லத்திலே செவ்வாய் இருப்பதால் குரு மங்கள யோகம் என்ன செய்யும்? இந்நாள் வரை வாடகை வீட்டில் இருந்த நீங்கள் ஒரு பிளாட் வாங்கலாம், அல்லது மனை வாங்கி வீடு கட்டலாம். சரி, அதோடு உங்களுக்கு ரிஷப ராசிக்கு லாபத்திலே இருப்பதால் அவன் யார்? ராசிக்கு ஏழு கூடியவன். அதாவது மீடியா, ஜன தொடர்பு இதையெல்லாம் காட்டக்கூடியவன், மனைவி ஸ்தானத்தையும் காட்டக்கூடியவன், மனைவியாக இருந்தால் கணவன் ஸ்தானத்தையும் காட்டக்கூடியவன். அவர்களாலும் சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரி, இந்த ஏழில் செவ்வாய் அந்த வீட்டுக்குரியவன் மீடியாக்கள், ஜனவசியம், ஜன தொடர்பு எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்பொழுது இந்த ராசிக்கு நாலு கூடிய தாயஸ்தானம், சுகஸ்தானம், அதாவது கல்விஸ்தானம், இது எல்லாமும் யோகத்தை கொடுக்கும். எப்படி? அந்த ஸ்தானத்திற்கு அவன் எட்டிலே அமர்ந்து விட்டான். எட்டிலே அமர்ந்ததால் அந்த ரிஷப ராசிக்கு பன்னெண்டு கூடியவன் நாலுக்கு எட்டிலே நிச்சயமாக உயர்கல்வி, கல்விக்காக வெளிநாடு போவது, இது எல்லாம் கொடுக்கும். அதே நேரத்திலே நீங்கள் எண்ணி பார்க்காத அளவிற்கு பணத்தை வாரி கொடுக்கும். எப்படி? தொழில்துறையில் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய யோகம் உண்டு. அடுத்து கடகம். இந்த கடகராசிக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஏனென்றால் கடகத்திற்கு பாக்கியத்தில் அமர்ந்து விட்டது. யார்? செவ்வாயும் ராகுவும். சரி, குரு செய்ய வேண்டிய வேலை ராகு அது செய்ய ஆரம்பிக்கிறது. கடகத்திற்கு ஒன்பது, அந்த ஒன்பது பாக்யாதிபதி என்று கூறுவோம். ஒன்றுமே இல்லை, சிவனேன் என்று உட்கார்ந்திருந்தால் யாராவது வருவான், உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பான். என்னப்பா சும்மா உட்காந்துட்டு இருக்கிற, என்ன பண்ணலான்னு தெரியலையா? யோ ஏதாவது செய்யா. ஆமா சொல்லிட்ட, ஏதாவது செய்யான்னு. என்ன செய்யறது? கையில காசு அவ்வளவுதானே, என் சக்திக்கு தரேன், ஏதாவது ஆரம்பி. ஆம், எதிர்பாரா, அதனால்தான் சொன்னேன், அடித்து தூள் கிளப்பும் உங்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களும். அதே நேரத்திலே கடக ராசிக்கு ஐந்து கூடியவன் செவ்வாய், பெருத்த யோகம், பஞ்சமாதிபதி அல்லவா, எதிர்பாரா யோகத்தை கொடுப்பான். கனவா நினைவா உங்களுக்கே ஆச்சரியம். அப்படி ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்து விடுவான். ஐந்து கூடியவன் பத்து கூடியவன் பிரமாதமாக இருக்கும், தொட்டது துலங்கும், மண்ணும் பொன்னாகும். நண்பர்களே, நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக இந்த இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாறும் செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து இருபத்தி ஒன்பது ஐந்து இருபத்தி நாலு புதன் வரை இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்திற்குள் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி ஒரு பெரும் வாழ்க்கை வரப்போகிறது என்று. உங்களை பார்த்து சிரித்தவர்கள், உங்களை பார்த்து ஏளனம் பேசியவர்கள் வாயை மூடிக்கொண்டிருப்பார்கள். ஆம், அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகிறது கடகராசிக்கு. அது மட்டுமல்ல, கடக ராசிக்கு பாக்கியத்திலே உட்கார்ந்து விட்டான். சரி, இரண்டு கிரகங்களும் உட்கார்ந்ததால் என்ன செய்வீர்கள்? ஏதாவது ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று போனால் யோசனை செய்தாலே அந்த தொழில் தானே வரும். அது மட்டுமல்ல, ஆயிரம் ஆயிரமாக இருந்த நீங்கள், ஆயிரத்திற்க அல்லாடி கொண்டிருந்த நீங்கள் கோடி கோடியாக பார்ப்பீர்கள். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் பெரிய யோகம் உண்டு. சிம்ம ராசிக்கு, இந்த சிம்ம ராசிக்கு நாலு கூடியவன் செவ்வாய், ஒன்பது கூடியவன் செவ்வாய், சுகாதிபதி பாக்யாதிபதி, இந்த இரண்டும் ஆதிபத்தியமுடைய செவ்வாய் எட்டிலே போய் உட்கார்ந்தான். எட்டிலே உட்காரலாமா? தாராளமாக உட்காரலாம். ஏனென்றால் அது குருவினுடைய இல்லம். சிம்மத்திற்கு ஐந்தாம் அதிபதி அவன், பஞ்சமாதிபதி, ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அவனே அஷ்டமாதிபதியாக இருப்பதால் கண்டிப்பாக சிம்மத்திற்கு போடும் திட்டங்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றி. ஆம், நான் நினைத்து கூட பார்க்கவில்லையா, ஏதோ செய்தேன், அச்சு தூக்குதியா, கண்டிப்பாக சொல்லுவீர்கள். ஆம், யார் ஒருவர் உங்களுக்கு விரோதியாக இருந்தாலும் உங்களுடைய காலில் விழுந்து விடுவார்கள், சரணாகதி என்று அடைவார்கள். கண்டிப்பாக நடந்தே தீரும். சிம்மத்திற்கும் ஒரு பெரிய யோகம் உண்டு. செவ்வாய் ராகு சேர்ந்து, செவ்வாய் ராகும் சேர்ந்து, ராகு குரு சம்பந்தப்பட்டதால், குரு மங்கள யோகம் கொடுத்ததால் உங்களுக்கு எப்படி வருமோ உங்களுக்கே தெரியாது, கரை புரண்டு வரும். ஆம், பாருங்கள், காற்றிலே பறந்து வரும் இலைகளைப் போல உங்களுக்கு பணம் உங்களை நோக்கி பறந்து வரும். கட்டு கட்டாக பணம் பறந்து வரும். பாருங்கள், கவலையே இல்லை. இது நான் வேடிக்கையாக கூறவில்லை, நடந்தே தீரும். சரி, விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி? ஜென்மாதிபதி செவ்வாய், ஆறு கூடியவன் செவ்வாய். அவர்கள் அவர்களுடைய ராசிக்கு சம்பந்தப்பட்ட செவ்வாய் பஞ்சமத்திலே குரு இல்லத்திலே ராகுவோடு அமர்ந்து விட்டான். பொதுவாக விருச்சிக ராசிக்கு அமக்கலமான நேரம். ஆம், மற்றவர்கள் தீர்ந்தது இவர்கள் கதை என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். வளர்ந்து விடுவீர்கள். எப்படி வருவீர்கள் என்று உங்களுக்கு தெரியாது, அப்படி வந்துவிடும். ஆம், நிதானமாக திட்டம் தீட்டி படிப்படியாக திட்டம் தீட்டி முன்னேறி விடுவீர்கள், அதில் குறை இல்லை. காரணம், ஆறு கூடியவன் செவ்வாய், அவன் ஐந்திலே உட்கார்ந்து விட்டான். ரணரோகஸ்தானம், கடன் இருந்தால் கடன் எல்லாம் கரைந்து விடும், எப்படி போனது என்று தெரியாது. ஆனால் உடல் நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் ஆறு கூடியவன் அல்லவா? ஆகவே உடல் நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் இடைப்பட்ட இந்த காலம் இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு டு இருபத்தி ஒன்பது ஐந்து இருபத்தி நாலு வரை அமக்கலமான நேரம், பிரமாதமாக அமக்கலமாக இருக்கும். ஆம், ஆடல் பாடல் கேளிக்கைக்கு குறைவில்லை. அந்த அளவிற்கு கையிலே காசு பிரமாதமாக இருக்கும். தாராளமாக செலவு செய்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். சரி, அடுத்து கும்பராசி. ஐயா, ராசியில் சிறந்த ராசி கும்ப ராசி. அதான் சொல்லுவார்கள், கும்பராசி சதய நட்சத்திரம் என்றாலே ராஜராஜ சோழன் என்பார்கள். ஆம், படி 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 படியாக அவர்கள் புத்தி கூர்மையால் வளர்ந்து விடுவார்கள். எப்பேற்பட்ட எதிரியையும் வீழ்த்தி விடுவார்கள். அப்படிப்பட்டது கும்பராசி. அவன் சனி சம்பந்தப்பட்டம் அல்லவா? உழையாத உழைப்பு, தளராத மனம், ஹார்ட் ஒர்க் செய்து முன்னேறுவார்கள். சரி, அவர்களுக்கு இரண்டிலே குரு இல்லத்திலே செவ்வாய் ராகு. சரி, இரண்டிலே தனஸ்தானத்திலே குடும்பஸ்தானத்திலே அது என்ன செய்யும்? குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், முக்கியமாக குழப்பங்கள் தீரும். ஆம், கலங்கிய நீர் தெளிவு பெறும். அது மட்டுமல்ல, கையிலே காசு புரளும், கவலையே இல்லை. அவர்கள் ஆயிரம் ரூபாய்க்கு யோசனை செய்தால் அவர்கள் கைக்கு லட்ச ரூபாய் வரும். அந்த அளவிற்கு காரணம் செவ்வாய் குரு இல்லத்திலே. குரு யார்? கும்பத்திற்கு பதினொன்று ரெண்டு கூடியவன், தனாதிபதி, லாபாதிபதி, சொல்லவே வேண்டாம். அதனால்தான் சொன்னேன் உங்களுக்கு, அதாவது அடித்து தூள் கிளப்பும் இந்த இடைப்பட்ட காலம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு யோகம் உங்கள் வாழ்க்கையில் பார்த்திருக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு மாபெரும் திருப்பம் உங்களுக்கு உண்டு. இந்த கும்ப ராசிக்கு மூன்று கூடியவன் செவ்வாய். சரி, பத்து கூடியவன் மூன்று வெற்றி போல் கீர்த்தி ஸ்தானம், பத்து ஜீவனஸ்தானம், புகழ் புகழ் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். பிரமாதமாக எதிர்பாராத அளவிற்கு புகழ் கீர்த்தி உண்டு உங்களுக்கு. அது நிச்சயமாக நடந்தே தீரும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு பயணம் தொடரலாம், வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவியும் கிடைக்கலாம். அப்படி இந்த இடைப்பட்ட காலம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அமக்களமாக இருப்பீர்கள். பாருங்கள், நிச்சயமாக நடந்தே தீரும். நான் உறுதியாக சொல்லுவேன். அடித்து தூள் கிளப்பும் இந்த ஐந்து ராசிக்காரர்கள். வணக்கம்.